ிருப்ப மடைமாற்றம் செய்ய முயற்சிக்கிறது இயக்கத்தின் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு நான் இருக்கிற வேண்டுகோள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும் தமிழ்நாடு புற மாநிலங்களை சார்ந்த எம்பிக்கள் கொண்ட குழு ஒன்றை நியமனம் செய்து கரூருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் உண்மை கண்டறியும் குழுவை நியமிக்க வேண்டும் என்று விடுதலை கட்சியின் சார்பிலே பாஜக செய்யக்கூடிய சதி முறியடிக்கப்பட வேண்டுமானால் காங்கிரஸ் பேரக்கத்தின் தலையீடு உடனடியாக சிபிஐ கோரிக்கை கூட இதை திசை திருப்புவதற்கான ஒரு அடுத்து அவர்கள் இதைத் தொடர்ந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக தேர்தல் வரையும் கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புவதாகவும் தெரிவித்தது இது பெரும் துயரம் கொடும் துயரம் யாராலும் வைத்துக் கொள்ள முடியாத துயரம் ஆனால் இதை வைத்து அரசு செய்ய நினைத்தது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு துரோகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் இது போன்ற துயரங்கள் நடக்காமல் இருக்க வேண்டும் இதற்கு எந்த காரணங்களை சொன்னாலும் டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் தார்மீக அடிப்படையில் பொறுப்பேற்க ஒரு கட்சியின் தலைவர் என்கிற தன்னை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை அளிப்பது தனக்கும் பொறுப்பிருக்கிறது என்பதை உணர வேண்டும் காவல்துறை தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் தமிழ்நாடு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தப்பிக்கணித்து ஓடிவிட முடியாது நாம் முன்கூட்டியே உரிய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் என்று பெரியாவுட் மக்கள் திரளை ஒரே இடத்தில் காத்திருக்க வைப்பது அதைவிட பிற்பகல் பதினோரு மணியிலிருந்து இரவு ஏழு ஏழாயிரம் வரையிலும் ஒரே இடத்தில் இந்த மக்கள் காத்திருக்கிறார்கள் அதுவும் பல்லாயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே ஒரு இடத்திலே குவிந்து என்ன நிலை ஏற்படும் என்பதை இன்றைக்கிய தலைவர்கள் உணர வேண்டும் இன்றைய அவர்கள் அதை பற்றி உணர வேண்டும் ஒரு மணி நேரம் இல்ல இரண்டு மணி நேரம் தாமதமாக செல்லலாம் ஆனால் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அறிவிப்பு செய்த நேரத்திலிருந்து இருந்து தாமதப்படுத்தி செல்வது என்பது அதற்கு பொதுமக்கள் தான் காரணம் தன்னை நேசிக்கக்கூடியவர்கள் ஆங்காங்கே வழிவகுத்துக் கொண்டார்கள் அதுதான் காரணம் என்று சொல்லி அதை தட்டி கழிப்பது எந்த வகையில் உயரமுடியதல்ல இனிமேல் அப்படி ஆழம் உதந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற படிப்பினையை எல்லா தலைவர்களுக்கும் இந்த பெரும் துயரம் அந்த பாயிண்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு அவங்க தான் முயற்சிக்கணும் அவங்க தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள் இடையிலே மறித்தால் கூட எந்த அளவுக்கு அதை தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து இருக்க வேண்டும் ஆனால் விஜய் அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் அதை பயன்படுத்தி மேலும் மேலும் தாமதத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையில்தான் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது எந்த அளவுக்கு அவற்றையெல்லாம் தவிர்த்து விட்டு விரைந்து வந்திருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர் வந்திருக்க வேண்டும் இரவு ஏழரை மணிக்கு பனிரெண்டு மணிக்கு சொன்ன இடத்திலே இரவு ஏழு ஏழரை மணிக்கு இந்த கொடுப்புக்கு காரணம் ஒரே இடத்தில்

இந்த அளவுக்கு ஒரு வேடாயு வெளிச்சாங்க வேடாயிரத்துக்குரிய பெரிய குளத்து மலையும் கருவாடு தானே என்ட்ரி பாயிண்ட் காவல்துறை கொடுத்தாங்க என்ட்ரி பாயிண்ட் என்ன காவல்துறை மொத்த இடத்த நாமக்கல்ல இருந்து காவல்துறை காவல்துறைக்கு அவங்க ஏற்கனவே கொடுத்து என்னவோ நடந்து கொள்ள வேண்டும் கரெக்டா நடக்க முடியாது அந்த பர்சன்ட் நடக்க முடியாது அவர் வந்து ஒரு மாஸ்கோண்டிங் போர்ஸா நிலையில பல இடங்கள மறிக்கிறாங்க அப்படி மறிக்கும் போது அதை கடந்து வந்துட முடியாது ஆனா எவ்வளவு வேகமா வர முடியுமோ வேகம் வந்திருக்கும் ஆனா இவங்களே பல இடத்துல நேரத்தை ரொம்ப எடுத்து ரொம்ப ரொம்ப டிலே பண்ணி வந்திருக்காங்க யாரும் மறுக்க முடியாது அது அதுக்கு அடுத்த வந்து என்ட்ரி பாயிண்ட்ல இருந்து அவர் மேல எழுதிச்சு கையாட்டி வந்திருந்தா ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப்ல அங்கேயே நீங்க கழிச்சிருக்கா அவங்களுக்கு பின்னாலிருப்பாங்க அங்கவே நின்று இவர் வந்து அந்த சென்ட்ரல் பாயிண்ட் கோர் பாயிண்ட் வந்து நான் வந்து நான் எழுதி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் வந்து மொத்த மாசையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து குவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது உருவாக்கு அது திட்டமிட்டு செய்தார்கள் நான் சொல்ல மாட்டேன் ஆனா அந்த ஸ்ட்ராட்டஜி அதுக்கு ஒரு காரணமா இருக்கு எனவே அந்த ஒரு ஒரு பெரிய திரளை மக்கள் திரளை ஒரே இடத்தில் மணிக்கணக்கில் தேங்க வைத்ததன் விளைவுதான் இந்த ஸ்டாம்பீட் என்ற கூட்ட நெரிசல் சாவுக்கு காரணமே தவிர இதுக்கு வந்து அவங்க காரணம் மற்ற மேல காரணத்தை ஒவ்வொருவரும் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது உரிய நேரத்தில் நாம் அறிவித்த நேரத்தில் ஒரு இடத்திற்கு போய் சேர வேண்டும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒரே அவர்களை படையை வைக்கக்கூடாது அங்கிருந்து நகரத்திற்கு அதை ஏற்பாடு செய்யும் அப்படி நகர்ந்து இருந்தாங்கன்னா இதுல பிரச்சனை கிடையாது அப்போ இதுதான் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அரசியல் பணி இந்த சோகத்தையும் துயரத்தையும் மக்களுடைய பாதிப்பை தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது அந்த மக்களுக்கு இழைக்கிற ஒரு துரோகம் தமிழ்